வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னா, காங்கிரஸ் உடைய பொதுக்குழுவில் நடந்த மோதலை பற்றி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். செல்வ பெருந்தகை அவர்கள் எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து சார்ந்து இருக்கிறது, சுயமாக இருக்க வேண்டாமா அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு பெரிய ஒரு சலசலப்பு வந்துச்சு. இப்போ தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவுடைய எம்பி ஒருத்தர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய இந்த பேச்சை காங்கிரஸ் மேலிடத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காரு. இது மாதிரி தமிழக காங்கிரசுடைய தலைவர் வந்து இப்படி வந்து பேசுறதுனால கூட்டணிக்குள்ள வந்து ஒரு சலசலப்பு வந்து இருக்கு, தமிழ்நாடு கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்பி காங்கிரஸ் மேலிடத்துக்கிட்ட இந்த தகவலை வந்து கொண்டு போயிருக்காரு. இதற்கு காங்கிரஸ் மேலிடம் தமிழக காங்கிரஸ் தலைமையை கடுமையாக வந்து எச்சரிச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் இனிமேல் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. கூட்டணி குறித்து முடிவெடுக்க வேண்டியது தலைமை தான். செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமை கிடையாது, அவர் வந்து கட்சியுடைய தேசிய தலைமையெல்லாம் வந்து கிடையாது. அதனால இந்த கூட்டணி குறித்தெல்லாம் யாரும் பேச வேண்டாம், அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மேலிடம் எச்சரித்ததாக சில செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியிடமிருந்து டெல்லி பாஜக தலைவர்களிடமிருந்து கிடைத்த ஒப்புதல், ஆக்ஷனுக்கு தயாராகும் அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பாஜகவுடைய மேலிட தலைவர்கள்ட்ட தமிழக பாஜக கட்சிக்குள்ள சில பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்களை மாற்றணும், புதுசாக வேற யாரையாவது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் டெல்லி தலைமைக்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தல்களில் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாத சில பேர் வந்து லிஸ்ட்டை வந்து எடுத்து வச்சிருக்காரு. அவங்கள வந்து மாற்றிட்டு அந்த இடத்துக்கு புதுசாக துடிப்பு மிக்க இளைஞர்களை வந்து கொண்டு வர போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து நம்ம பார்க்க முடியுது. இதற்கு டெல்லி மேலிடம் வந்து ஒப்புதல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய டார்கெட்டு, ஸோ அதில் நல்லா வந்து என்டிஏ நிறையா சீட்ஸை வந்து ஜெயிக்கணும், அதுக்கு என்னென்ன சேஞ்சஸ்லாம் நீங்கள் கொண்டு வரணுமோ நீங்கள் வந்து கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க, ஓகே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. நியூஸ் தமிழ் சேனல் வந்து அந்த செய்தியை வந்து போட்டிருக்காங்க. பாஜக தொண்டர்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட என்ன கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா, அப்படியே ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணாதவங்கள பொறுப்பில் இருந்தாலும் நீக்கிறீங்களே, அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா kalyan raman அவர்களையும் வந்து சேர்த்துக்கோங்க. kalyan raman அவர்கள் தொடர்ந்து மாநில தலைமைக்கு எதிராக அவர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுக்கிட்டே இருக்காரு, கட்சியிலிருந்து முதல்ல தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பதிவுகள் போட கூடிய விரைவாக அது நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற சில செய்திகளை கேள்விப்பட முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெளியான பரபரப்பு ஆடியோ அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஜெய்சி முகமது அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பு இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. அந்த ஆடியோவில் அயோத்தியாவில் வந்து தாக்குதல் வந்து நடத்த போகிறோம், கோவில் இருக்குல்ல, ராமர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து தகர்க்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சி முகமது தீவிரவாத அமைப்பு ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. இப்போ செக்யூரிட்டி ஏஜென்சி எல்லாமே பாதுகாப்பை வந்து பலப்படுத்தியிருக்காங்க. மேலும் இது குறித்து இப்போ விசாரணை வந்து தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், ரஷ்யா உக்ரைன் இடையே அந்த போர் வந்து இன்னும் நடந்துக்கு இருக்கு. ஓகே, மணியோ பன்னெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு மேலாக போர் வந்து கண்டினியூ ஆகிருக்கு. புத்தின் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, போரை இப்பவே இந்த செகண்டே நான் நிப்பாட்டுறதுக்கு தயார், ஆனால் ரெண்டு கண்டிஷன். மொதல் கண்டிஷன் என்ன அப்படின்னா, நேட்டோ அமைப்போட நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்னு அந்த உத்தரவாதத்தை உக்ரைன் வந்து சொல்லணும். இது ஒன்று. ரெண்டாவது, ஆக்கிரமிக்கப்பட்ட ரஷ்ய நான்கு பிராந்தியங்களில் உக்ரைன் படைகளை வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கண்டிஷனை வந்து புதின் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு கண்டிஷனுக்கு உடன்பட்டா போரை இன்னைக்கே நிப்பாட்டுறதுக்கு நான் தயார், அந்த பேச்சுவார்த்தைக்கு வரதுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு புதின் வந்து அறிவிச்சிருக்காரு. இது வந்து மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாகப்பட்டினத்தில் நூற்றி எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் வந்து இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. இவ்வளவு நாட்களாக தேர்தல் பற்றிய செய்திகள்லேயே தமிழக மீடியாக்கள் எல்லாரும் பிஸியாக இருந்ததுனால இந்த போதைப் பொருள் கடத்தல் இந்த நியூஸை அவ்வளோவா பார்க்க முடியலை. இப்போ எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, பதவியெல்லாம் எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் அந்த நியூஸை வந்து நம்ம பார்க்க வந்து நேரிடுது. என்னன்னா, நாகப்பட்டினத்தில் நூற்றி எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ரெண்டு பேரும் இதில் வந்து கைதாயிருக்காங்க. மேற்கு வங்காளத்திலிருந்து போதைப் பொருள்களை ராமேஸ்வரம் எடுத்துட்டு வந்து ராமேஸ்வரத்திலிருந்து ஸ்ரீலங்கா கொண்டு போகிறது தான் இவங்களோட பிளானிங்கு. ஓகே, கார் மூலமாக நூற்றி எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் ஹசீஸ் அப்படிங்கிற போதைப் பொருளை வந்து காருக்குள்ளேயே ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணி போதைப் பொருளை வச்சு கொண்டு வந்திருக்கானுங்க. மேற்கு வங்காளத்திலிருந்து கார் மூலமாக ஓட்டிட்டு வந்திருக்கானுங்க. வந்ததில் ரொம்ப டயர்டாக இருந்திருக்கா, அதனால என்ன பண்ணியிருக்கானுங்க, வேளாங்கண்ணியில் வந்து ரூம் எடுத்து தங்கியிருக்கானுங்க. போதைப் பொருள் கடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு தகவல் கிடைச்சிருக்கு. கியூ பிரிவு காவல்துறை போலீசார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தகவல் கிடைச்ச உடனேயே போய் வந்து ரைடை வந்து நடத்தி ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது மாட்டிக்கிட்டானுங்க, வேளாங்கண்ணியில் மாட்டிக்கிட்டானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர்கிட்டையும் விசாரணை வந்து இப்போ வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற, இதுக்கு பின்னணியில் வேற யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற விசாரணை இப்போ தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.